ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். போகமுனிவரை தன்னோடு அழைத்து கொண்டு ஸ்ரீரங்கம் செல்வதற்காக சென்று கொண்டிருந்த திருமால், ஏதாவது குளமோ நதியோ இருந்தால் பார்த்து சொல், என் உடம்பு சோர்வாக இருக்கிறது, நீராட வேண்டும் என்று கூற, போகமுனிவர் இதோ தெரிகின்ற இந்த அருணகிரியிலே ஒரு தடாகம் இருக்கின்றது, அதிலே நாம் நீராடலாம் என்று நாராயணரை அழைத்து கொண்டு அந்த அருவியின் அருகிலே சென்றார்கள். உடனே நாராயணர் அந்த அருவியிலே இறங்கி தண்ணீரை கோரி தன்னுடைய மேனியிலே விடுவதற்காக முற்படுகின்ற பொழுது தண்ணீரானது மறைந்து அதிலிருந்து ஒரு பெண் எழுந்து வந்து நின்று நாராயணரை வணங்கி நின்றாள். உடனே திருமால் போகமுனியை அழைத்து, ஏ முனியே, இது என்ன தண்ணீரை காணாமல் பெண் வந்து எழும்பி நிற்கின்றாளே, இது என்ன புதுமை என்று வினவினார். அதாவது போகமுனிவர் தனது தலையை இடறி மாண்டுவிட நினைக்கும் போது உடனடியாக நாராயணர் அவ்விடம் எழுந்தருளி அவனை தடுத்து நிறுத்துகின்றார். இந்நிகழ்விலிருந்து நாம் அறிந்து கொள்ளும் விஷயம் யாதெனில், இறைவனிடத்திலிருந்து எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் ஐயா வைகுண்ட பரம்பொருளை முழு மனதோடு தியானித்து வணங்கி வரும் உண்மையான பக்தர்களுக்கு அவர்கள் மனம் புண்படும் விதத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலோ அல்லது அவர்கள் வாழ்க்கையில் வெறுப்படையக்கூடிய அளவுக்கு ஏதாவது சூழ்நிலைகள் ஏற்பட்டாலோ, போகமுனிவரை மரணத்திலிருந்து காப்பாற்றியதைப் போல எனக்கு ஆகும் மக்களாகிய நீங்கள் துயரப்படக்கூடாது. நான் வகுத்து தந்த வாழ்க்கை வாழ்ந்து காட்டுவதற்கே அல்லாமல் வீழ்ந்து விடுவதற்காக அல்ல என்கின்ற உறுதிப்பாடோடு இறைவன் வைகுண்ட பரம்பொருள் உடனடியாக அவ்விடம் எழுந்தருளி அவர்களை காப்பாற்றி அருளுகின்றார். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையின் நல்வாழ்வை தனது நல்வாழ்வாக கருதி தன்னுடைய ஆசாபாசங்களை எல்லாம் தனது குழந்தையின்காக தியாகம் செய்துவிட்டு வாழ்வதைப் போல இறைவன் வைகுண்ட பரம்பொருள் தன்னுடைய பக்தர்களுக்காக மக்களுக்காக பண்டார கோலத்துடன் வந்து நம்மோடு இருக்கின்றார் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுபோல சலமடந்தையின் சாபத்தை நீக்கி அவளுக்கு விமோசனம் கொடுப்பதற்காக தன்னுடைய உடம்பு சோர்வாக இருக்கிறதென்றும் நதியில் நீராட வேண்டும் என்றும் போகமுனியோடு கூறுகின்றார். தண்ணீராய் கிடந்து பெண்ணாக வந்து நின்றவளிடம், நீ யார், எதற்காக தண்ணீராய் வந்து கிடந்தாய் என்று போகமுனிவர் கேட்க, அப்போது அந்த பெண் கூறுவாள், சுவாமி, நான் கைலேங்கிரிக்கு சிவபெருமானுக்கு ஊழியம் செய்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் நான் என்னுடைய புத்தி பேதலித்து ஆடை அணியாமல் அங்குள்ள தடாகத்திலே இறங்கி நீராடினேன். இதை அறிந்த ஈசர், நீ பூமியிலே தண்ணீராக போய் கிடப்பாய் என்று சபித்து விட்டார். அப்போது நான் இப்போது சபித்த என்னுடைய இந்த சாபமானது எப்போது நீங்கும் என்று அவரிடத்திலே கேட்டேன். அப்பொழுது நாராயணர் அங்கு நீராட வருவார், அப்போது என்னுடைய சாபம் நீங்கும் என்று எனக்கு கூறி அருளினார் என்றார். உடனே நாராயணர் அந்த பெண்ணையும் போகமுனியையும் அழைத்து, நீங்கள் இருவரும் நான் துவாபர யுகத்தில் அரசாட்சி செய்து வந்த பதியையும் அதனுள் இருக்கும் அளவிட முடியாத செல்வங்களையும் நீங்கள் காவல் புரிந்து வாருங்கள். நான் அங்கு வந்த பின்பு உங்களுக்கு நற்பேறு தருவேன் என்று விடை கொடுத்து அவர்கள் இருவரையும் துவரையம்பதிக்கு அனுப்பி வைத்தார். பின்பு நாராயணர் ஸ்ரீரங்கம் சென்றமர்ந்தார். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.